வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய வீடியோ பதிவு திருமண மண்டபத்தின் மேடை அலங்காரம். எந்த மாதிரி மேடை அலங்காரம் பண்ணால் நல்லா இருக்கும்ன்ட்டு, ரொம்ப ஹெவியாகவும் வேண்டாம், ரொம்ப லோவாகவும் வேண்டாம், நார்மலாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணணும். அந்த மாதிரி நான் மேடை அலங்காரத்தை தான் தேர்வு செய்ய போகிறேன். நாங்கள் வந்து பார்த்துருக்க மண்டபத்தில் ஒவ்வொரு மாடலும் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் எந்த மாதிரி மேடை அலங்காரம் வந்து கம்மியாக இருக்கும், எது நல்லா பார்க்குறதுக்கு தரமானதாகவும் இருக்கும் என்பதை பார்த்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணணும். சில மேடை அலங்காரத்தில் பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு மேடை அலங்காரம் பண்ணியிருக்காங்க. சில மேடை அலங்காரத்தில் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் மலர்களை கொண்டு மேடை அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் மே மலர்களை கொண்டு மேடை அலங்காரம் பண்ணுறது வந்து ரொம்ப விலை அதிகம். ஏன்னா வந்து அது வந்து காலையில் நம்ம பண்ணோம்னா இரண்டு நாள் வரைக்கும் அது இருக்குமோன்ட்டு தெரியாது. ஏன்னா மறுநாள் சாயந்தரத்துக்குள்ளே ஒரு மாதிரி வாடிடும். ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து முக்கால்வாசி அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரு, அங்கே பேக் சைடு வந்து ஸ்க்ரீனுக்கு பின்னாடி வந்து எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான் கொடுப்பாங்க. மண்டபம் அதை ஓமம் வளர்க்குறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து தொங்குற ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸு, அந்த மேடையில் ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ் வந்து கொண்டு அலங்காரம் செய்வாங்க. இப்போ நாங்கள் வந்து இன்னுமே செலக்ட் பண்ணலை. இந்த மேடையில் வந்து மணவரைக்கு பேக் சைடு வந்து தெய்வங்கள் சிலையாகவும் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். தெய்வத்தின் முன் அந்த திருமணம் நடப்பது போல இருக்கும். இதுவும் ஃப்ளவரால் கொண்ட அலங்காரம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இன்னுமே நாங்கள் எந்த அலங்காரம் மேடை நன்றாக இருக்குன்னு முடிவு பண்ணலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.